குரு உபதேசம் ஏன்? உங்கள் புருஷனை திருத்தணும், உங்கள் பிள்ளைங்க படிக்க வைக்கணும். முதல்ல யாராக இருந்தாலும் நன்றியோடு இருங்க. எதை மறந்தாலும் இயற்கையை மறக்காதே. அவர் வந்து அம்மாவோட கட்டை விரலை பிடிச்சி நான் சார்ஜ் ஏற்றுக்கிறேன், பக்தியில் மட்டும் வேஷம் போடக்கூடாது. மந்திரங்களை சொல்ல சொல்ல தான் மனசு அப்படியே அடங்கும்.
கன்றுக்குட்டி போல இருக்க வேண்டும். கன்றுக்குட்டிகள் தான் நமக்கு தேவை, பன்றிக்குட்டிகள் தேவையில்லை.
தெளிவு குருவை திருமேனி காண வேண்டும்.
omsakthi Adhiparasakthi. நல்லுறவுகள் உண்டாவதும் பழக்க வழக்கங்கள் உண்டாவதும் பிறர் உதவிகள் செய்வதும் நல்ல எண்ணங்களை செயல்படுத்துவதும் நல்லுடைய நிலையில் ஏற்படுவதும். இக்காலத்தில் நண்பனும் பகையாகிறான், பகையனும் நண்பனாகிறான். குருவை நினைக்கும் போது உருவமாக உள்ளத்தில் இருக்கணும். உள்ளமும் உரமும் ஒன்றும், உள்ளமும் உறவும் உள்ளமும் பார்வை அடுத்து அனைத்து ஒன்றாக இருக்கணும். omsakthi Adhiparasakthi.
omsakthi. உயிரில் உணர்ந்திருப்பீர்கள், உள்ளத்தில் அம்மாவை நிலைநிறுத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஏற்பட்ட மின்சார தடையில் போல் வாழ்க்கையில் பல துன்பங்கள் நடந்தாலும் அதை அம்மாவை துணை கொண்டு செல்வோம். அதுக்கே இந்த குரு வழிபாடு. நிறைய பக்தர்கள் ஏன் வியாழக்கிழமை வந்து இந்த பூஜை செய்கிறோன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு துணை வழி வேணும். திருவண்ணாமலை பக்தர்களுக்கெல்லாம் ஏற்கனவே உங்கள் ஊர் பெரிய புகழ்பெற்ற ஊர். அதை நிறைய முறை நான் இப்போ சொல்லியிருக்கேன். கடவுள் ஐந்தெய்வங்களில் ஒருவனாக, பஞ்சபூதங்கத்தில் ஒரு வடிவான நெருப்பு வடிவத்தில் ஜோதி வடிவத்தில் இருப்பவர் திருவண்ணாமலையில். அதே ஜோதியில் ஆன்ம ஜோதியும் சிறப்பு பெற்றது மேல்மருவத்தூர் தைப்பூச ஜோதி. அதனால் அது பெருசாக இது பெருசாலாம் நம்ம விவாதிக்க விரும்பலை. இங்கே வந்து நீங்கள் என்ன உணர்ந்து எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா, ஆமாம் சக்தி, வியாழக்கிழமை வந்தேன், அம்மாவை பார்க்க வந்தேன், என் குறையெல்லாம் சொல்லிட்டு போனேன், கையில் என்ன எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி பிரமாதமாக பிரசாதம் செய்த அத்தனை சக்திகளையும் கைத்தட்டுங்க. அவங்க அட்லீஸ்ட் உங்களுக்கு வெறுங்கை போகாமல் பிரசாதத்தையாவது கொடுத்துருக்காங்க. நிஜமாவே மகிழ்ச்சியாக இருக்குது. 4 பாத்திரம் இன்றைக்கி 10 பாத்திரமாக இருக்குன்னா அவங்க கதாபாத்திரம்லாம் புரிஞ்சிருக்கு நம்மளுக்கு குருவோட உபதேசம் என்ன அப்படின்ட்டு. குரு உபதேசம் ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம இங்கே குரு உபதேசம்னு சொல்ல மாட்டோம், அம்மாவுடைய அருள்வாக்குன்னு சொல்லுவோம், அம்மாவுடைய சிறப்புரைன்னு சொல்லுவோம். இப்போ அம்மா பேசுனதை கூட நம்ம வாக்குன்னு சொல்லுவோம், வழிகாட்டுதல்னு சொல்லுவோம். உங்ககிட்ட அநேகமாக இங்கே பெண்கள் இருப்பதனால ஒன்றே ஒன்று கேட்குறேன். நீங்கள் எப்படி பாலை தயிராக்குவீங்க? பாலை காய வைக்கணும், பச்சை பாலில் தயிராக்க முடியாதா? முடியாது. நம்மளாம் பத்தினியாக இருக்குமே, பச்சை பாலை கூட நம்ம வந்து வாழை மரத்தை எரிய வைக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். பாலை தயிராக்கணும்னு என்ன பண்ணணும்?
மோர் எடுக்கணும். அதை எடுத்து, அம்மா நான் தயிராக்கத்தை பற்றி கேட்டால் நீ வெண்ணெயாக்கி நெய்யாக்கி சாப்பிட்றத பற்றி சொல்லிட்டு இருக்க. நான் வெறி சின்ன கொஸ்டின் தான் கேட்டேன், பாலை எப்படி தயிராக்குறதுன்னு. பாலை காய்ச்சி என்ன ஊற்றுவோம்? புறமோருன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை எவ்வளோ விடுவீங்க? பாலுக்கு சமமாக விடுவீங்களா? கொஞ்சோண்டு விடும். அது மாதிரி நீங்கள் கொஞ்சோண்டு தான் இப்போ நீங்கள் ஆன்மீகம்னு வந்திருக்கீங்க. அதை உங்கள் மனசில் கலந்தாதான் நான் 10 வருஷமாக அம்மா கும்பிட்டது என்ன, 18 வருஷமாக மாலை போட்டது என்னன்னு முழுமை அடைய முடியும். சும்மா நீங்கள் ஒரு மூல மந்திரம் சொல்லிட்டா, 108 சொல்லிட்டா, அம்மா இறங்கி எல்லா வேலையும் செய்யணும், உங்கள் புருஷனை திருத்தணும், உங்கள் பிள்ளைங்க படிக்க வைக்கணும், உங்களை பணக்கார ஆக்கணும், இதெல்லாம் நம்மளே செய்ய முடியும். அதுக்கு தேவை என்னன்னா தெய்வ நம்பிக்கையும் தைரியம். அதை சொல்லுவது தான் குரு உபதேசம்னு சொல்லுவோம். இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா பாலை எப்படி தயிராக்கணும்னு? அந்த சின்னோண்டு நல்லா திரிச்ச மோர்லேருந்து கொஞ்சமாக எடுக்கணும். அந்த மோர் கூட பக்குவமாக இருக்கணும். புளிச்சதை போட்டோம்னா என்ன பண்ணுவாங்க? கிராமத்துலலாம் 6 மணிக்கு மேலே கொடுக்க மாட்டேன்னுவாங்க இல்லையா? எதையும் கொடுக்க மாட்டேன்னா ஏன் சொல்கிறாங்கன்னா, அக்கறையில் எல்லாம் கிடையாது, லக்ஷ்மி போயிடும், தினம் 6 மணிக்கு நீ வந்து உக்காந்துப்பேன்றதுக்காக தான் உனக்கு மிளகாத்தூள்லேருந்து காப்பித்தூள்லேருந்து கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கி குருவாரத்தில் அவங்க தினசரி இல்லற பணியிலையும் இன்றைக்கி அம்மாவுக்காக பிரசாதம் செஞ்சு வந்த அந்த சக்திகளுக்கு இன்னொரு முறை கைத்தட்டுங்க, ரொம்ப அவசியம். அடுத்தது எப்பயுமே நம்ம கோலமிடுதல். கோலமிடுதல்னா எதுக்காக கோலம் போடுறோம்? லக்ஷ்மி வருதோ இல்லையோ, முதல்ல எனக்கு கோலம் ஒழுங்காக வரணும், அது அழகாக இருக்கணும், போகிறவங்க சூப்பராக இருக்காக்கான்னு சொல்லணும். அது மாதிரி இன்னைக்கு அழகான மலர் அலங்காரம் செய்த அந்த சக்திகளுக்கும் வாரம் வாரம் குருவை திருமேடை கொண்டு அழைத்து செல்ல அந்த சக்திகளுக்கும் நல்லா கைத்தட்டுங்க. ஒவ்வொரு முறையும் குருவை உங்களிடம் கொண்டு வரும் அழகான அலங்காரம் செய்கிற அந்த மங்கையர்க்கும் மங்கையர்க்கும் நன்றி. இதுதான் முதல்ல குரு சொல்லி கொடுத்தது. முதல்ல யாராக இருந்தாலும் நன்றியோடு இருங்க. அடுத்தது அம்மா சொல்லி கொடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இன்னைக்கு 5 விஷயம்தான் கற்றுக்க போகிறீங்க. என்னன்னா, எதை மறந்தாலும் இயற்கையை மறக்காதே, இயற்கையே இறைவன் அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்ததை சூரியனை கும்பிடணும், சந்திரனை கும்பிடணும், நம்மளுக்கு பூமியாக இருக்கிற நம்மளை தாங்கி பிடிக்கிற அந்த அம்மா பூமாதேவியை கும்பிடணும், வேப்ப மரத்தை கும்பிடணும், வில்வ மரத்தை கும்பிடணும். இதை கும்பிட்டு வீட்டுக்கு போயிடணும்.
அதை அழியாமல் பார்த்துக்கணும். நம்ம வேப்ப மரத்தை அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து வெட்ட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி காப்பது தான் இயற்கையே இறைவன். உங்கள் ஊரில் சூரிய சக்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் விசிறி சாமியார்னு சொல்லுவாங்க. அம்மா சுற்றுப்பயணம் வரும்போது அவர் அம்மாவோட சக்தி தெரிஞ்சுது, இவர் சாதாரண குரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அம்மாவோட கட்டை விரலை பிடிச்சி நான் சார்ஜ் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, செல்ஃபோனை சார்ஜ் ஏற்றுனா என்ன, பழையிலேருந்து போகும். அது மாதிரி அம்மா பெரிய சக்தி, அவர்கிட்டேருந்து சார்ஜ் எடுத்துக்கிறேன்னு அம்மாவுக்கு நிகராக நாற்காலியில் கூட உக்காம கீழே உட்காந்துவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுது. அதை விட மன்ற சக்திகளுக்கு அம்மாவோட சக்தி தெரிஞ்சதுனால அவங்களுக்கு ஒரு கைத்தட்டுங்க. அதெல்லாம் என்னங்க, அவங்கெல்லாம் சாமியார், சித்தர், துறவரம். நான் சாதாரண நாற்று நடுவேன், கூலி வேலைக்கு போவேன், 100 நாளைக்கு போவேன், எனக்கு அம்மா தாங்க முக்கியம் அப்படின்னு ஓடி ஓடி வந்துடுறவங்களுக்கு இன்னொரு முறை நல்லா கை தட்டுங்க. ஏன்னா அம்மா சொல்லியிருக்காங்க, நான் வந்து மனுஷனை நோக்கி வரணும் அப்படின்னா அவங்க வந்து பக்தியில் மட்டும் வேஷம் போடக்கூடாது. அதாவது பூஜை, பக்தி இல்லாத பூஜை எப்படி இருக்கும்? அந்த மாதிரி செகட்டு மேனே இல்லை. இன்னைக்கு நீங்கள் செஞ்சது தான் உண்மையான பக்தி பூஜை. கைத்தட்டிங்க, அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். அம்மா இருக்கா அப்படின்னு உண்மையாக உட்காந்து பூஜை செய்கிறீங்கல்ல, நீங்கள் மட்டும் இல்லை, அம்மா சொன்னாங்க நான் ஆன்மீகத்தை பாமர மக்களுக்கு தாங்க வந்திருக்கேன்ட்டு. அதனால் அந்த அந்த இனத்தை சேர்ந்தவர்களுக்கு கை தட்டுங்க. ஏன்னா அவங்க இதோட ரெண்டாவது முறையில் அம்மா சொன்ன வாக்கு உண்மையாயிடுச்சா? எல்லாரும் சமம். ஏழைன்னு பார்க்க, ஏழைன்ற வார்த்தையை அம்மா பயன்படுத்த மாட்டாங்க. அம்மா சொல்கிறது பாமர மக்கள் அப்படின்னா அவன் மனசில் பெரிய பணக்காரன், குணத்தில் பணக்காரன், அவன் பக்தியில் என்ன அவனுக்காக தான் நான் இந்த அவதாரம் எடுத்துட்டு வந்துடுறேன்னு இன்னைக்கு ஆடை தானம் ஸ்பான்சர் பண்ண அந்த சக்திக்கும் கைத்தட்டுங்க. ஸோ குரு உபதேசத்தில் நம்ம இன்னைக்கு பார்த்தது அன்னதானம். அடுத்தது எல்லாரும் சமமாக நின்று பிரார்த்தனை பண்ணுவது. ஏன்னா அவங்களோட வழி நான் போன முறையே சொன்னேன், பஸ்ஸில் உட்கார வைக்க மாட்டாங்க சக்தி, எங்களை சமமாக நடத்த மாட்டாங்க சக்தின்னு. ஆனால் கடந்த 2 வாரத்துலேயும் அவங்கள சமமாக நின்று அவங்களையும் சக மனுஷராக நடத்துறதுனால அந்த உங்களுக்கு தான் கை தட்டணும். அம்மா சொன்ன ஒரு தாய் ஒரு குலத்தை நீங்கள் உணர்ந்ததுனால இன்னொரு முறை இந்த சக்திகளுக்கு கை தட்டிடுங்க. என்னடா வீட்டில் எங்கள் வீட்டில் அப்பப்போ சொல்லுவாங்க, தேவி பேசி பேசி கைத்தட்டலை கேட்டு கேட்டு வாங்குது. நான் அடுத்த முறை நான் பேசும்போது நீங்கள் தானாக கை தட்டணும், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ குரு உபதேசம்னா என்னன்னு சொன்னதுக்கு நான் உங்களுக்கு ஊமையில் மோர் சொன்னேன். அதே மாதிரி இப்போ நான் ஒன்று கொடுத்தேன்னா, ஒரு லட்டை கொடுத்தேன்னா அங்கே போய் சேரவே சேராது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாயில போட்டுப்போம். ஆனால் ஒரு விளக்கை ஏற்றி ஏற்றி கொடுத்தோம்னா எல்லாரும் ஏற்றி பிரகாசமாக பண்ணும். அதுதான் குரு உபதேசம். ஸோ நீங்கள் மன்றம் வச்சு வழிபாடு பண்ணி தொண்டு செய்து மாலை போட்டு வரீங்கல்ல, அது பேர் தான் ஆன்மீகம். அதை ஏன் வளர்க்குறீங்க? குடிப்பழக்கத்துக்கு போகக்கூடாது. என்னுடைய வம்சம் பணக்கார வம்சம் மட்டும் கிடையாது, இந்த பாமரனின் வம்சமும் 7 வம்சம் வளரணும். இந்த உறவு உற்றார் உறவினரெல்லாம் என்னை மதிக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ஆன்மீக மதிப்பை கொடுக்கும். இன்னைக்கு உண்மையை சொல்லுங்கள், உங்களை பார்த்து கை கும்பிட்டு ஓம் சக்தின்றாங்க, சக்தின்றாங்க, வாங்கன்றாங்க, உங்களுக்குள்ள உறவாக இருக்கிறீங்கல்ல, இதுதான் அம்மாவுடைய உபதேசம் சொன்னாங்க. கடைசியாக நான் வந்து இயற்கை வழிபாடை பற்றி சொன்னேன், தான தர்மத்தை பண்ணி உங்கள் ஆன்மீகம்தான் ரொம்ப நல்லது. இதுக்கு வேதம் படிச்சுலாம் கிடையாது, ஆனால் மந்திரம் படிக்கணும். அந்த குரு என்ன சொல்லியிருக்காரு? அம்மா உருவில் பாலகன் மேனி கொண்டு வந்து என்ன சொன்னார்? 6 லைன் மூல மந்திரத்தை சொல்லணும். எனக்கு படிக்க தெரியாத சக்தினா சினிமா பாட்டு கேட்டு பாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி 6 லைன் மூல மந்திரத்தை சொல்லணும். எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்னா குரு போற்றி படிச்சுட்டு தூங்கணும். புரியுதுங்களா? எனக்கு நெஞ்சில் ஏன் அமருது, பிசாசு வருது அப்படின்னா கண்டிப்பாக குரு உபதேசம் சொல்லணும். எனக்கு கோவமாக வருது, வரவனை கள்ளத்தூக்கி போடலாமோ கையெடுத்து அடிக்கலாமான்னு தோணுதுன்னா மூல மந்திரத்தை மனசுலே சொல்லணும். ஏன்னா நீ தான் ஜெயிலுக்கு போவ, ஆனால் உன் கோபம் உன்னை தான் அழிக்கும் அப்படின்ற மந்திரத்தின். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் நல்லா படிச்சிங்கன்னா அது அர்த்தத்தையும் புரிஞ்சுக்குங்கன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ இயற்கை வழிபாடு பண்ணணும், தான தர்மம் பண்ணணும், மந்திரங்களை சொல்ல சொல்ல தான் மனசு அப்படியே அடங்கும். பால் பொங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வந்ததுலேருந்து பால் தயிராகவே பேசிகிட்டு இருக்கோம். பால் பொங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றான தூக்கி கடாசிடுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? தீயை குறைப்பீங்க. ஆனால் உங்கள் கோவத்தை மட்டும் குறைக்க மாட்டீங்க, வாயை மட்டும் குறைக்க மாட்டீங்க. ஆனால் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை நடக்குதுன்னு சொல்லுவீங்க. இந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல. அவங்க தான் பேசுகிறாங்கன்னா அமைதியாக போயிடுங்க. கத்தி கத்தி பார்த்துட்டு போயிடுவாங்க. நீ வா, நான் வந்து நான் உண்மை பேசுகிறேன், நான் வந்து நான் சரியானதான் பண்ணேன் அப்படின்னு நீ கூட கூட பேசும்போது உத வாங்கிட்டு வர்றது யாரு? நீங்கள் தான். அப்போ என்ன ஞாபகம் வச்சுங்க, நான் சொன்னதை ஞாபகம் வச்சுப்பீங்களா? பால் பொங்கன்னா என்ன பண்ணுறோம்? வாயை மூடிட்டு ஓடி போயிடணும். அந்த இடத்துல இருந்து அடி திட்டு வேணுமா நம்மளுக்கு? அதுக்கும் பின்னாடி துரத்திட்டு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? ரொம்ப ஓடி போய் ஒலிம்பிக்கில் மெடல்லாம் வாங்குற அளவுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணுங்க. ஏன்னா அதுவும் முக்கியம். இடத்துல அமைதியாவதும் பொறுமையாக இருப்பதும் உங்களை வந்து காப்பாற்றும். சரிங்களா? ஸோ ஆன்மீகத்தை அறிவோம்ன்றதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அருள்வாக்கு இந்த படம் கண்ணு தெரியுதா? எப்போ பார்த்தாலும் அங்கே இருக்கிற சக்திகளுக்கு நான் வரதே இல்லைன்னு வருத்தம் வேற. நம்ம என்ன சொல்லுவோம், பன்றி பருவத்துலேயும் அழகுன்னுவோம். அந்த மாதிரிலாம் நான் பேச விரும்பலை. இந்த படம் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? என்ன அருள்வாக்கு அம்மா சொல்லியிருப்பாங்க? என்னடா இவ்வளோ பெரிய தெய்வம் அடிகளார் உருவத்தில் வந்து இன்னமும் ஒரு அருள்வாக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? சரி, தெரியலையா? அருள்வாக்கு படிச்சிடலாமா? யார் நல்லா படிப்பீங்க? அது மட்டும் கை தூக்க மாட்டாங்க, என்னை பார்க்க மாட்டாங்க. நீ படிப்பியா? கை தட்டுங்க. உன் பேர் என்ன? உங்கள் அம்மா இப்போ தான் நிம்மதி மூச்சுவாங்க, அப்பாடி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கு இன்றைக்காவது சபையில் படிக்கிற அளவுக்கு என் பொண்ணு வளர்ந்துருக்கு அப்படி நல்லா கை தட்டுங்க. அந்த பெண்ணுக்கு இருக்கிற தைரியம்.
வழிபாடு மன்றங்கள். நமது மன்றங்கள் கன்றுக்குட்டி போல இருக்க வேண்டும். கன்றுக்குட்டிகள் தான் நமக்கு தேவை, பன்றிக்குட்டிகள் தேவையில்லை. அன்னையின் அருள்வாக்கு.
புரிஞ்சுதுங்களா? நன்றி பாப்பா. நம்ம என்ன சில பல சில பல ஸோ மன்ற சக்திகள்லாம் சில பேர் தான். நிறைய பெண்கள் ஆன்மீகத்தில் வராமல் அப்படியே அடுப்பங்கரையில் இருந்து வாழ்ந்து மடிந்து போகாமல் அடுத்த கட்ட வாழ்க்கையில் வந்திருக்கீங்க. சமுதாயம் சொல்லிட்டு வீட்டை விட்டு மன்றத்துக்கு வந்து மருவத்தூருக்கு வந்துட்டீங்க, கை தட்டிங்க. அதனால் நீங்கள்லாம் அம்மா ஈன்றெடுத்த கன்றுக்குட்டிகள். ஸோ நீங்கள் சில பேர் தான், சரிங்களா? பல பேரை பற்றி வருத்தமே படாதீங்க. பன்றிக்குட்டி மாதிரி எதையாவது சொல்லிட்டு போவாங்க, உங்களை வளர்ச்சியே பண்ண விட மாட்டாங்க. அவங்கள பற்றிலாம் நீங்கள் சிந்திக்கக்கூடாது. அடுத்தது பழக்க வழக்கத்தில் எது நல்லதுன்னு சொல்கிறீங்க? எது நல்ல சிறந்தது இருக்கும்? பன்றிக்குட்டியா கன்றுக்குட்டியா? பழக்க வழக்கத்தில் எப்படி இருக்கும்? அது சும்மா கும்பலில் போய் சேத்துல சகதியில் பிறந்துட்டு கண்டதையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். கன்றுக்குட்டிக்கு துள்ளி விளையாடைஞ்சு அம்மா பால் குடிச்சுவிட்டு நல்லா இருக்கும். அதை மாதிரி நீங்கள் சந்தோஷமாக கன்றுக்குட்டி போல் தெரியும். நம்ம பன்றிக்குட்டி மாரி நீங்கள் சகதியில் மீண்டு வருத்தத்தோடு வாழவே கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா மதிப்பு. கன்றுக்குட்டிக்கு விலை அதிகமாக, பன்றிக்குட்டிக்கு விலை அதிகமாக? வாங்குறவங்க தான்மா கேட்கணும், என்ன ஏன் கேட்குறீங்கன்னு கேட்காதீங்க. எதுக்கு விலை ஜாஸ்தி? கன்றுக்குட்டி தான் பல லட்சம் போவோம். அதனால் நாளைய உலகத்தில் செவ்வாடை பெண்களுக்கு தொண்டர்களுக்கு தான் மதிப்பு அதிகம்னு அம்மா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் இந்த இதில் இருக்கிறது பெருமை அடைங்க. எந்த தவறும் செய்யலை, யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கலை. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பக்தி, தர்மம், தொண்டு. அம்மாவை பிடிச்சிக்கணும், கரை சேரணும்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் சிறந்த உங்களுக்கு தெரியாட்டி கூட உங்கள் உறவுகளுக்கு தெரியும், உங்கள் ஊர்க்காரங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்களை பார்த்து பொறாமை அடைகிறாங்க, எதையாவது நோக்கும்படி சொல்கிறாங்க. என்னடா இவங்கெல்லாம் பெரிய ஆளை சாமியாகி பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க அப்படின்னா, நீங்கள்லாம் ஏன் ஆன்மீகத்தில் ஈடுபடுறீங்கன்னா, எது உங்கள் பாட்டியால் செய்ய முடியலையோ, எது உங்கள் அம்மாவால் செய்ய முடியும், நீங்கள் தைரியத்தோடு உங்கள் குடும்பத்தை நடத்தி இல்லறத்தை நல்லா நடத்துவீங்க அப்படின்னு அம்மா நம்பிக்கையோடு உங்களை தேடி வந்து பெண்கள் தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் சீரும் சிறப்பாக வாழணும். ஸோ இன்றைய அருள்வாக்கு என்ன? பையனுங்க தான் படிக்கவே மாட்டானுங்க. இந்த பக்கம் படிக்கிறியா? அந்த அக்கா எவ்வளோ அழகாக படித்தாங்க. படி, இதை திரும்ப இன்னொரு முறை படி.
வழிபாட்டு மன்றங்கள் நமது மன்றங்கள் கன்றுக்குட்டி போல இருக்க வேண்டும். கன்றுக்குட்டி தான் நமக்கு தேவை, பன்றி குட்டிகள் தேவையில்லை. அன்னையின் அருள்வாக்கு.
பொண்ணுங்க பேர் என்ன? கை தட்டு.
பூமிகா.
இப்போ பார்த்தீங்களா, இந்த பெண் பிள்ளைங்கள்லாம் படிக்க வந்தது ஆன்மீகத்தை வளர்க்கவும் சரி பார்க்கவும். அதனால் நல்லா கைத்தட்டு. எவ்வளோ தைரியமாக பேசுகிறா. ஸோ அம்மா சொன்ன கல்வி தானமும் நடக்குது. நான் இறுதியாக சொல்ல விரும்புவது என்னன்னா, தெளிவு குருவை திருமேனி காண வேண்டும். நம்மளோட மனசு அம்மா இருக்கிறாங்கன்னு திருமேனியை காண வேண்டும். ஏற்கனவே புறம் கண் கொண்டு அம்மாவை நம்ம பார்த்துருக்கோம். இனிமே அகம் கண்டு கொண்டு அகத்தின் கண்ணை கொண்டு அம்மாவை பார்ப்போம். நம்முடைய தெளிவு அம்மாவின் வாக்குகளை கேட்க வேண்டும். இப்போ அம்மா சொன்னாங்கல்ல, என்ன சொன்னாங்க? சீரும் சிறப்பாக இருக்கணும், எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கணும், உள்ளம் உறுதியாகவும் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த வாக்கை நம்ம காதில் திரும்ப திரும்ப கேட்டு நம்பிக்கையை வச்சுக்கணும். செத்து போயிடக்கூடாது, வாழ்ந்து போடணும். நம்மளுக்கு கஷ்டம் இருந்தால் ஒரு நிமிஷம்தான் நம்ம தவறு செய்கிறோம். இந்த உலகம் அழகானது. திரும்ப திரும்ப நான் எல்லா பேச்சுகளையும் சொல்லுவது என்னன்னா, பெண்கள் தற்கொலை பண்ணாதீர்கள், வாழ்ந்து காட்டுங்கள். இந்த வாழ்க்கை ஒரு முறை தான். நீங்கள் திரும்பி நினச்சாலும் மறுபிறவி எடுக்க முடியாது. அதுவும் புண்ணியமான இந்த பெண் ஜென்மத்தை எடுத்து நீங்கள் எவ்வளோ ஆனந்தமாக வாழ முடியாது. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க. வெளியே இருக்கவங்க தான் நீங்கள் துக்கப்படணும்னு சில விஷயங்களை பெண் ஜென்மம் ஈன ஜென்மம், பெண் ஜென்மம் வந்து தேவையில்லாதுன்னு நினைக்கிறாங்க. அது புகட்டப்பட்டது. உண்மையாகவே நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அம்மாவை நினச்சி பெருமைப்படுவீங்க. அம்மாவை நினச்சி பெண் ஜென்மம் எடுத்ததுக்கு பெருமை பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, அம்மாவின் சிந்தனையை நம்ம செயல்படுத்த வேண்டும். அந்த அன்னதானமும் சரி, வழிபாட்டும் சரி, உங்களுடைய ஒற்றுமையும் சரி, அதை பண்ண வேண்டும். இறுதியாக தெளிவோடு குருவின் நாமத்தை செப்பல் வேண்டும், சொல்ல வேண்டும். என்ன சொல்லணும்? omsakthi. எவ்வளோ சொல்லி கொடுத்த குருவுக்கு இவ்வளோ ஸ்லோவாக சொல்கிறீங்க. கடைசியாக 3 முறை நல்லா மனசுலேருந்து ஆழ் மனதுலேருந்து சத்தம் போட்டு சொல்லுங்கள். 3 முறை மட்டுமே.
omsakthi. ஒளியும் ஒளியுமாக, அதாவது சத்தமாகவும், சத்தமில்லை, ஒளியின் ஒளி வடிவமான அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி இந்த குரு வழிபாடு தொடர்ந்து நடக்க வேண்டும். பல பெண்கள் அறிவொளி பெற வேண்டும், தைரியம் பெருக்க வேண்டும், நம்பிக்கை பெறணும். அம்மா மண்ணை விட்டு அவங்க ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு வேண்டி விடைபெறுகிறேன். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.